யாழ் போலீஸ் நிலையங்களுக்கு வந்த அழைப்பால் பரபரப்பு. எரிந்த நிலையில் மீட்கப்பட்ட போலீஸ் அதிகாரி மர்ம மரணத்தால் பரபரப்பு. நாட்டின் காலநிலை தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை. செல்வம் எம்பி விடுத்துள்ள முக்கிய எச்சரிக்கை. விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட ஆயுதங்கள் தேடுதல் நடவடிக்கைகள் நிறுத்தம். மக்களை ஏமாற்ற வேண்டாம் என்கிறார் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச. பதவியில் உயிர் வாழ்வதே தமிழ் அரசியல்வாதிகளின் குறிக்கோள், காணாமல் போன உறவுகள் சங்கம் தெரிவிப்பு. யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அலுவலகம் திறந்து வைப்பு. 10 நாட்களுக்கு மூடப்படுகிறது சிவனொளிபாதமலைக்கு செல்கின்ற பிரதான வீதி. புதைத்தளிக்கப்பட்ட படுகொலை சாட்சியங்கள், ஐநா ஆணையாளருக்கு பரந்த கோரிக்கை கடிதம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வடக்கில் உள்ள 10 போலீஸ் நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படவுள்ளதாக காங்கேசந்துறை போலீஸ் நிலையத்துக்கு தொலைபேசி அழைப்பொன்று வந்துள்ளதாக கூறப்படுகின்றமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த தொலைபேசி அழைப்பு கடந்த 11ஆம் தேதி மதியம் 1:15 மணி முதல் 1:20 மணியளவில் வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தொலைபேசி அழைப்பு தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இருப்பினும் வடக்கில் உள்ள போலீஸ் நிலையங்களில் பாதுகாப்பு குறித்து மேலதிக அவதானம் செலுத்தி வருவதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. நீர்கொழும்பு போரத்தோட்டை கடற்கரையில் காலை முச்சக்கர வண்டிக்குள் எரிந்த நிலையில் போலீஸ் அதிகாரி ஒருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டுள்ள நபர் நீர்கொழும்பு வலய குற்றப்புலனாய்வு பிரிவின் போலீஸ் சர்ஜன் சாரதியான நீர்கொழும்பு தலப்பத பகுதியைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இன்று காலை இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த அந்த பகுதி மக்கள் கொச்சிக்கடை போலீசாருக்கு தகவல் வழங்கினர். அதன்படி கொச்சிக்கடை போலீசார் மற்றும் நீர்கொழும்பு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகத்தினூடாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் இந்த சம்பவம் தொடர்பில் தற்பொழுது எவ்வித தகவலும் வெளியாகவில்லை. நீதவானின் விசாரணைக்கு பின்னர் சடலம் தற்போது நீர்கொழும்பு பொது வைத்தியசாலைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. இன்று பிற்பகல் 2:30 மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை நாளை பிற்பகல் 2:30 மணி வரை நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சிலாபம் முதல் புத்தளம் வரையிலும், மன்னார் முதல் காங்கேசந்துறை வரையிலும், மாத்தறை முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்கரைக்கு அப்பால் உள்ள கடல் பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடற்பகுதிகளில் காற்றின் வேகமானது சில நேரங்களில் மணிக்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும் என்பதோடு அந்த கடல் பகுதிகள் சில நேரங்களில் மிக கொந்தளிப்பாக இருக்கும். குறித்த பகுதிகளில் உள்ளவர்கள் மிகுந்த அவதானமாக இருக்குமாறு அந்த திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதற்கிடையில் கடல்சார் மற்றும் கடல் தொழில் சமூகங்கள் மேற்கூறிய கடற்பகுதிகளுக்கு மறு அறிவித்தல் வரும் வரை பயணம் செய்ய வேண்டாம் என அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கடற்படை முகாம் அமைக்கப்பட்டுள்ள மக்கள் காணிகள் அபகரிக்கப்படுவதை ஒருபொழுதும் நாம் அனுமதிக்கப் போவதில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் குறிப்பிட்டார். அத்துடன் மக்கள் போராட்டம் வெடிக்கும் வாய்ப்பை உருவாக்க வேண்டாம் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மன்னாரில் உள்ள அவரின் அலுவலகத்தில் இன்று மாலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார ஆட்சிக்கு வந்த பிற்பாடு முப்படையினர் வசமுள்ள காணிகளை விடுவிப்பதாக தெரிவித்தார். இருந்தபோதிலும் பல இடங்களில் அது நடைபெறவில்லை. இதேவேளை மன்னார் பள்ளிமுனை கடற்கரை வீதியில் அமைந்துள்ள கடற்படை முகாம் அமைக்கப்பட்ட தனியார் காணிகள் குறித்து நாங்கள் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறோம். ஜனாதிபதிக்கும் இது தொடர்பில் கடிதங்கள் அனுப்பியிருக்கிறோம். ஆனால் தற்போது இந்த கடற்படை முகாம் அமைந்திருக்கும் காணிகளை வருகிற 20ஆம் தேதி அளவீடு செய்யப்போவதாக துண்டு பிரசுரம் ஒட்டப்பட்டுள்ளது. எனவே நாங்கள் அதை ஒரு பொழுதும் அனுமதிக்கப் போவது இல்லை. மக்கள் இதற்கு நிச்சயம் போராடுவார்கள். இந்நிலையை மாற்றுவதற்கு இது தொடர்பாக நாங்கள் ஜனாதிபதிக்கு தெரிவிக்க உள்ளோம். அதேபோல அபிவிருத்தி குழு தலைவருக்கும் நாங்கள் இது தொடர்பில் முறைப்பாடு செய்ய உள்ளோம். இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அத்துடன் பள்ளிமுனை மக்களின் காணிகளை அவர்களிடம் பகிர்ந்தளிக்க வேண்டும். கடற்படை அதை அபகரிக்கும் செயற்பாட்டை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடு மக்கள் போராட்டம் வெடிக்கும் வாய்ப்பை உருவாக்க வேண்டாம் என கோரிக்கை முன்வைக்கிறோம். எனவே ஜனாதிபதியிடம் இந்த செயற்பாட்டை நிறுத்துமாறு வலியுறுத்தி நாடாளுமன்றத்தில் நாங்கள் பேச உள்ளோம் என அவர் தெரிவித்தார். திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவில் உள்ள பகுதியொன்றில் விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட ஆயுதத்தை தேடி அகழ்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த அகழ்வு நடவடிக்கை ஈச்சிலம்பற்று இலங்கை துறை முகத்துவாரம் பகுதியில் உள்ள வீடொன்றின் காணியொன்றில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேற்குறித்த பகுதியில் விடுதலை புலிகளால் புதைத்து வைக்கப்பட்ட ஆயுதங்கள் இருப்பதாக தெரிவித்து இன்று காலை மூதூர் நீதவான் நீதிமன்ற நீதிபதி தர்ஸ்னி பௌசான் முன்னிலையில் பெக்கோ இயந்திரம் மூலம் அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. ஈச்சிலம்பற்று போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மூதூர் நீதிமன்றத்தின் அனுமதியோடு குறித்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அகழ்வு இடம்பெற்ற இடத்திலிருந்து எவ்வித தடயப் பொருட்களும் மீட்கப்படவில்லை. இதையடுத்து மூதூர் நீதிமன்ற நீதிபதி அகழ்வை இடைநிறுத்துமாறு போலீசாருக்கு உத்தரவு வழங்கியதை தொடர்ந்து சுமார் ஒரு மணி நேரம் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணி இடைநிறுத்தப்பட்டது. குறித்த இடத்துக்கு விசேட அதிரடிப்படையினர், தடயவியல் பிரிவு போலீசார், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் பிரசன்னமாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போதைய அரசாங்கம் முறைமையில் மாற்றத்தை கொண்டு வருவதாக உறுதியளித்தாலும் இன்று வரை ஜனாதிபதி மன்னிப்பு மூலம் கைதிகளை விடுவிப்பதற்கான முறைமையில் எந்த மாற்றமும் கொண்டுவரப்படவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். ஜனாதிபதிக்கோ அல்லது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கோ தெரியாமல் கைதிகள் விடுவிக்கப்படுகிறார்கள். துறைமுகத்திலிருந்து 323 சிவப்பு முத்திரை பதிக்கப்பட்ட கொள்கலங்கள் விடுவிக்கப்படுகின்றன. முறைமையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் கைதிகள் விடுவிக்கப்படுவது குறித்து கூட ஜனாதிபதியும் சம்பந்தப்பட்ட ஏனைய அதிகாரிகளும் அறியாதிருக்கும் சந்தர்ப்பத்தில் கொள்கலன் விடுவிப்புக்கு எங்கனம் பொறுப்பு கூற முடியும்? 323 சிவப்பு முத்திரை பதிக்கப்பட்ட கொள்கலன்கள் என்பது தெரியாமலா அவை விடுவிக்கப்பட்டுள்ளன என்பது பற்றிய பிரச்சனை எழுந்துள்ளது. இந்த கொள்கலன்களில் உள்ள பொருட்களுக்கு யார் பொறுப்பு என்பதை வெளிக்கொண்டு வர வேண்டும். அத்துடன் வரவு செலவு திட்டத்தினூடாக சிரேஷ்ட பிரஜைகளின் சேமிப்புக்கான வட்டி வீதத்தையும் இந்த அரசாங்கம் அதிகரிக்கவில்லை. சகல அரசாங்கங்களும் இவர்களது சேமிப்புக்கான 15% வட்டியை வழங்கியுள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டார். தமிழ் அரசியல்வாதிகளின் ஒரே குறிக்கோள் பதவியில் உயிர் வாழ்வதே. அவர்கள் எந்த தொலைநோக்கும் பார்வையும் இல்லாதவர்கள். இதனால் நாங்கள் அவர்கள் மீது நம்பிக்கை வைக்கவில்லை என தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கம் தெரிவித்துள்ளது. வவுனியா ஏனையின் வீதியில் 1306வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் கொட்டகைக்கு முன்பால் இன்று அவர்களால் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது இவ்வாறு தெரிவிக்கப்பட்டது. போரின் இறுதிக்கட்டத்தின் போதும் அதற்கு பின்னரும் வலுக்கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்ட குழந்தைகளின் தமிழ் தாய்மார்களான எங்கள் போராட்ட பயணம் 3036வது நாளாகவும் தொடர்கிறது.
எங்கள் குழந்தைகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற தவிப்போடு மட்டுமன்றி இனப்படுகொலையிலிருந்து எதிர்கால தலைமுறையினரை பாதுகாக்கவும் தமிழர் இறையாண்மைக்கு சர்வதேச ஆதரவை கோரவும் அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு காலத்தில் எங்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறும் அழைப்பு விடுக்கின்றோம். அரசியல் தீர்வு ஒன்று தேவை என யுத்தத்தின் போது இலங்கை அரசுக்கும் அதன் பின்னணியில் இருந்த பங்காளிப்பாளர்களுக்கும் ஐரோப்பிய ஒன்றியம் வாக்குறுதி வழங்கியது. ஆனால் இன்று வரை எந்த தீர்வும் இல்லை. எங்கள் கண்ணீர் மட்டுமே தொடர்கிறது. இன்று அமைதிக்கு பதிலாக இலங்கையின் வடகிழக்கு இராணுவத்தில் ஆக்கிரமிப்பு நிலையே ஏற்படுத்தப்பட்டுள்ளது. புலனாய்வு அமைப்புகள் பொதுமக்களின் வாழ்க்கையை ஆதிக்கம் செலுத்துகின்றன. அதே சமயம் அரசுடன் தொடர்புடைய போதைப்பொருள் வலையமைப்புகள் மற்றும் பாலியல் சுரண்டல் தமிழ் இளைஞர்களையும் பெண்களையும் அச்சுறுத்துகின்றன. நாங்கள் தமிழ் அரசியல்வாதிகள் மீது நம்பிக்கை வைக்கவில்லை. அவர்களின் ஒரே குறிக்கோள் பதவியில் உயிர் வாழ்வது என்று தெரிகிறது. அவர்கள் எந்த தொலைநோக்கு பார்வையையும் தைரியத்தையும் சர்வதேச ஈடுபாட்டின் மூலம் இறையாண்மையை பெற்ற பிற ஒடுக்கப்பட்ட நாடுகளிடமிருந்து கற்றுக்கொள்ள எந்த முயற்சியும் காட்டவில்லை. அவர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுப்பேற்க வைக்கவோ அல்லது போருக்கு பின்னர் தமிழ் மக்கள் அனுபவித்த துரோகத்தை சர்வதேச சமூகத்துக்கு நினைவூட்டவோ தவறிவிட்டனர். எனவே தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் உள்ள ஒவ்வொரு தமிழரும் எழுந்து சர்வதேச ஈடுபாட்டை கோர வேண்டும் என்றும் நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். தமிழர் இறையாண்மை மட்டுமே தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் முழு குடிமக்களுக்கும் நிலையான அமைதியை கொண்டு வரும் என அவர்கள் இதன் பொழுது தெரிவித்திருந்தனர். யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. குறித்த அலுவலகம் இன்று மாவட்ட செயலகத்தில் கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகரால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அலுவலகத்தின் இணைப்பாளராக சுந்தரமூர்த்தி கபிலனுக்கு நியமன கடிதம் அமைச்சரால் வழங்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன், அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், மேலதிக அரசாங்க அதிபர் ஸ்ரீ மோகனன், திட்டமிடல் பணிப்பாளர் சுரேந்திரநாதன், பிரதம கணக்காளர் எஸ் கிருபாகரன், உத்தியோகத்தர்கள் என பலரும் இதில் பங்கு பெற்றனர். அவசர பராமரிப்பு பணிகளின் காரணமாக நோட்டன் பிரிட்ஜில் இருந்து கினிகத்தேன தியகல வழியாக ஸ்ரீபாத வரையிலான சாலை 10 நாட்களுக்கு மூடப்பட உள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை அறிவித்துள்ளது. இந்த பகுதியில் உள்ள பாலம் இடிந்து விழும் அபாயத்தில் இருப்பதால் புதிய பாலம் அமைப்பதற்காக இந்த வீதி மூடப்பட்டுள்ளது. அதன்படி இன்று முதல் ஜூன் 24ஆம் தேதி வரை 10 நாட்களுக்கு வீதி மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வீதி மூடப்பட்டுள்ள காலத்தில் வாகன சாரதிகள் நோட்டன் பிரிட்ஜ் சாலை மற்றும் கலகல பொல்பிட்டி லக்ஸபான வழியாக பிரவேசிக்கும் வாகனங்கள் ஹட்டன் நோட்டன் பிரிட்ஜ் வீதிகளை பயன்படுத்துமாறு நோர்வூட் வீதி அபிவிருத்தி அதிகார சபை அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் இது குறித்து பல இடங்களில் அறிவிப்பு பலகைகள் பொருத்தப்பட்டுள்ளன. லோனாக் அட்லஸ் பகுதியில் களனி ஆற்றில் பாய்கின்ற கால்வாயின் மீது அமைந்துள்ள பாலம் கடுமையாக சேதமடைந்துள்ளது. பாலத்தின் ஒரு பகுதி இடிந்து விழும் நிலையில் உள்ளதால் புதிய பாலம் கட்டப்பட வேண்டிய அவசியம் காணப்படுகிறது. கடந்த 4 ஆண்டுகளாக இந்த பாலம் மோசமான நிலையில் இருப்பதாகவும் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக அது முற்றிலும் இடிந்து விழும் அபாயம் உள்ளதாகவும் உள்ளூர் வாசிகள் தெரிவித்தனர். இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மக்களின் உடலங்கள் புதைக்கப்பட்டுள்ள மனித புதைகுழிகளை நீங்கள் பார்வையிட வேண்டும் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர் ஆணையாளர் வோல்கர் டர்க்கிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கோரிக்கை வடக்கு கிழக்கு மாகாணத்தில் பாதிக்கப்பட்டவர்கள், மனித உரிமை பாதுகாவலர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், பெண்கள் வலையமைப்புகள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் சங்கங்கள், சிவில் அமைப்புகள், வடக்கு கிழக்கு சமூக இயக்கங்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் முன்வைத்துள்ளனர். இது தொடர்பில் அவர்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளருக்கு கடிதம் ஒன்றை வெளியிட்டுள்ளனர். இந்த கடிதத்தில் தமிழ் மக்களின் பிரச்சினைகள், தமிழ் மக்களுக்கு சர்வதேசத்திடம் காணப்படும் கோரிக்கைகள், தமிழ் மக்களுக்கான உரிமை மற்றும் நியாயமான சட்டம் என்பவை தொடர்பில் பலதரப்பட்ட விடயங்கள் இதன்போது தெளிவுபடுத்தப்பட்டிருந்தன. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் போல்கர் டர்க் எதிர்வருகின்ற 23ஆம் தேதியன்று யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.